ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. எடுத்தீர் உன்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உமையே எனக்காக. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். நம்பினோரை காக்கும் தேவா துதியே துதியே துதித்திடுவேன். நம்பினோரை காக்கும் தேவா துதியே துதியே துதித்திடுவேன். அம்புவியால் என்னை படைத்தீரே, அம்பர உந்த வாக்காலே. அம்புவியாவும் படைத்தீரே, அம்பர உந்த வாக்காலே. என் பலம் எல்லாம் ஈந்தீரே, என் பலம் எல்லாம் ஈந்தீரே. நம்பின கொண்ட தயவாலே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரம் உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரம் உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. மூடி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மட்டுமா எங்களோடு கூட இருந்து கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருந்து சமீபமாக இருந்த எல்லா காரியத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்தி அப்பா உம்முடைய வருகைக்குள்ளே எங்களை கர்த்தாவே நீ ஆயத்தம் பண்ணும்படியா இந்த நாளை கர்த்தாவே எங்களுக்கு முன் குறித்த தயவுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த பதினோராம் மாதத்தில் என் தேவனாகிய கர்த்தர் இந்த இருபத்தி மூணு நாளை காண ஆண்டவரே நான்காவது ஒரு ஆராதனை நடத்த கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுத்த உன்னத கிருபைக்காக ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுது, ஆனந்தமாய் நீ கர்த்தருடைய சமூகத்துல அவரை பாடி அவருடைய சமூகத்துல ஓடி வா. கர்த்தர் உன் மேல நித்திய மகிழ்ச்சி உனக்கு கொடுப்பார். கர்த்தருடைய நாள் எப்படி இருக்குதா? சமீபமா இருக்கு. அவருடைய ராஜ்யம் சமீபமா இருக்கு. அவருடைய வருகை சமீபமா இருக்கு. இந்த வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்படுத்த ஆண்டவரே எங்கள் இருதயங்களை சிறப்படுத்த, எங்கள் இருதயத்துல மற்றவனை குறித்து குணம் கூறுவதோ ஆண்டவர் வேண்டாத காரியங்கள் பேசுவது, இப்படிப்பட்ட பொல்லாப்பு சிந்தைகள் எங்களுக்குள்ளே இருந்து எடுத்து போட முடியாது. வேதம் சொல்லுது, இருதயத்தில் சுத்தம் உள்ளவன் பாக்கியவான் என்று சொல்கிறது ஆண்டவரே. அந்த பாக்கியவானாய் பாக்கியவதியா இருக்க எங்களுக்காய் கர்த்தருடைய வருகையில் கொடுக்கப்பட்ட நீதியின் கிரீடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள அவர் வருகைக்கு நாங்கள் ஆயத்தமா இருக்க எங்களை நடத்தும் ஆண்டவர். இம்மட்டுமாய் கர்த்தாவே எங்களை நடத்தி வந்த தேவனே, இனிமேலும் எங்களை நடத்த போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜனவரி மாதம் முதல் ஆண்டவரே இதோ நவம்பர் மாதம் வரையில எங்களை நடத்தி நீர் எத்தனையோ கர்த்தாவே வேதனைகள், துன்பங்களும் ஆண்டவரே சோர்வுகளும் பலவீனங்களும் வியாதிகள் வந்த போதும் கர்த்தர் உம்மை உறுதியாய் நாங்கள் பற்றி கொண்டிருந்த எங்களை மட்டுமாய் நடத்தி எங்களை மட்டுமாய் கண்ணின் மணி போல பாதுகாத்த தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை ஆராதனை கர்த்தாவே நீர் ஆசீர்வதித்துக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் வராத ஒவ்வொரு கர்த்தாவே எத்தனையோ பேர் ஆண்டவர் இந்த நாளில் வராமல் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் சந்திக்க முடியாது, கர்த்தர் தொட முடியாது. இந்த நாள் உம்முடைய நாளா இருக்க முடியாது. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆண்டவர் மனமகிழ்ச்சி நாளிலே நாங்கள் வீணான காரியங்கள் வீணான செயல்களை நாங்கள் இடைப்படாதபடி எங்களை நடத்தும், எங்களை பாதுகாத்துக்கொள்ளும். இந்த நாளில வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் தனித்தனியாக பேர் பெற நீர் ஆசீர்வதி. அவருடைய குடும்பங்களில் இருக்கிற கண்ணீர்கள், கவலைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கி அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தினால நிரப்பும், பாதுகாத்துக்கொள்ளும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் கர்த்தருடைய வருகை மாத்திரம் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாவருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுங்க, விசாரிங்க. ஆமென்.